அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவானுடைய புனித வேத நூலான சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள இரண்டாவது அத்தியாயத்தை பற்றி இன்றைக்கு காண்போம். குருவின் வழியே எந்தனுக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனுக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனுக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனுக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய இருபத நிழலை முப்போதும் காப்பு காப்பு. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரையே நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமச்சப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகளை. இதனை ஆத்மார்த்தமாக உணர்ந்து நாம் பகவானோடு ஆழமாக பிணைந்து கொண்டு சத்குருநாதர் சீரடி பகவானுடைய ஆசையையும் அனுகிரகத்தையும் பெற முயற்சித்தல் வேண்டும். இப்பொழுது பகவானுடைய புனித வேத நூலான சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து உட்கருத்துக்களையும் காண்போம். அத்தியாயம் 2 இன்றைக்கு நாம் பார்க்க போவது, இந்த வேத பாராயணத்தை மேற்கொள்வதால் நாம் அடைய போகும் நன்மைகள் என்ன, இவ்வாறாக இந்த சாய் சரித்திரம் பாராயணம் செய்வதால் ஏற்பட போகின்ற மாற்றங்கள், முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். சீரடி பகவானுடைய புனித வேத நூல் என்பது ஸ்ரீ சாய் சத் சரித்திரம் என்பதாகும். இதில் பகவானுடைய மூல பேராற்றல் ஒவ்வொரு எழுத்திலும் வியாபித்து படர்ந்திருக்கின்றது. இந்த சரித்திரத்தை படிக்கும் மனித உயிர்களுடைய சொல், செயல், மனம் மற்றும் சிந்தையை ஒரே நேர்கோட்டில் இயங்க வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திர சொற்களாக இந்த வேத நூலாகிய சாய் சரித்திரம் செயல்படுகின்றது. எமது குழந்தைகளாகவே நான் என்கின்ற அகந்தையின்றி படித்து இந்த சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள மறைஞான மூலசுஷம கருத்துக்களை உள்வாங்கி அதனை நாம் யாவரும் பின்பற்றிட முயல வேண்டும். இவ்வாறாக நாம் அனைவரும் சாய் சரித்திர வேத பாராயணத்தை மேற்கொண்டால் பகவானுடைய ஆசியையும் அனுகிரகத்தையும் பெற ஏதுவான வழியாக அமைகின்றது. ஆகவே கண்டிப்பாக நாம் அனைவரும் இந்த சாய் சரித்திர வேத பாராயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று பகவானும் அதிகமாக அறிவுறுத்துகின்றார்.
இப்பொழுது சாய் சரித்திர வேத பாராயணத்தை மேற்கொள்வதால் நாம் அடைய போகும் பலன்கள் என்னவென்றால், தனிமனித உயிரின் சித்தம் தெளிவடைகின்றது. அக தெளிவு பெற்று ஞான மார்க்கத்தில் உயரிய நிலையை அடையலாம். இவ்வேத பாராயணத்தின் மூலமாக ஆத்மா மறுமலர்ச்சி பெற்று உயரிய நிலையை அடையும் நிலையையும் சேர்த்து பெறலாம். மேலும் இகஜக வாழ்வில் ஒரு தனிமனித உயிரானது எவ்வாறு சத்தியம், உண்மை, நேர்மை, மனிதநேயம் போன்ற இறை பண்புகளை பெற்று இறை அச்சத்துடன் வாழ்வதென்பதை உணர்ந்து தெளிவு பெறவும் இந்த சாய் சரித்திர வேத பாராயணம் துணை புரிகின்றது. மேலும் இந்த பாராயணத்தின் மூலம் மிகச்சிறந்த கர்ம யோகியாக புற வாழ்வில் இயக்க செயல்பாடுகளில் வெற்றி வாகை சூடலாம். அவரவர்கள் வேண்டியது கிடைக்கப்பெறுகின்றது. சகல சௌபாக்கியங்கள் பெற்று மகிழ்வுடன் வாழ்வது திண்ணம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். மேலும் அனைத்து விதமான கர்ம வினைகள் நீங்க பெற்று பாவ தோஷத்திலிருந்து விடுபட்டு பகவானுடைய ஆசியும் அனுகிரகத்தையும் ஒரு சேர பெறக்கூடிய வழியாக இந்த வேத பாராயணம் அமைகின்றது. ஆகவே நாம் அனைவரும் ஒரு சேர பகவானுடைய புனித வேத நூலாகிய இந்த சரித்திரத்தை படித்து நாம் நம்மை நாமே பண்படுத்தி கொண்டு பகவானுடைய பாத கமலத்தில் நான் என்கின்ற அகந்தையின்றி பணிந்து கொள்வோம். இப்பொழுது இந்த சாய் சரித்திரத்தை இயற்றிய ஹேமத் பந்த் எவ்வாறு இதனை எழுத்தாக்கம் செய்தார் என்பது பற்றியும் இந்த சரித்திரம் எழுத காரணம் என்னென்பது பற்றியும் இங்கே காண்போம். முதல் அத்தியாயத்தில் கோதுமை மாவரைத்து அதை கிராம எல்லைகளில் தூவிவிட்டதன் மூலம் காலரா என்கின்ற தொத்து வியாதியை தடுத்து அழித்தது போன்ற சக்தி வாய்ந்த பகவானுடைய அற்புதத்தை கண்டோம். இப்பொழுது ஹேமந்த் பந்த் கூறுகின்றார், நான் பகவானுடைய பல அற்புத லீலைகளை பெரும் உள்ள கிளர்ச்சியுடன் கேட்டிருக்கின்றேன். அந்த கிளர்ச்சியே இவ்வழகான பணியாக பொங்கி உருவெடுத்து பகவானுடைய பெருமைகளை அவருடைய அற்புதங்களை எழுத காரணமாக இருந்திருக்கின்றது என்று ஹேமந்த் பந்த் கூறுகின்றார். பகவானுடைய அடியவர்களுக்கு உற்சாகமூட்டுவதாகவும் அறிவுறுத்தும் விதமாகவும் இந்த வேத காவியம் இருப்பதுடன் ஒவ்வொரு தனிமனித பக்தர்களுடைய பாவங்களையும் நீக்குகின்ற ஒரு தன்மையாக இருப்பதால் யான் பகவானுடைய புனித வரலாற்றையும் அவருடைய போதனைகளையும் வரைய தொடங்கினேன் என்று ஹேமந்த் பந்த் இங்கே கூறுகின்றார். ஞானியின் வரலாறு என்பது தர்க்க சாஸ்திரத்திற்கோ பட்டிமன்றத்திற்கோ உரியது அன்று, அதில் உண்மையும் சத்தியமும் நிறைந்திருக்கின்றது என்று ஹேமந்த் பந்த் கூறுகின்றார். யான் இப்பணியை செய்ய தகுதியுடையவர் அல்ல என்று நினைத்திருந்தேன். எனக்கு நெருங்கிய நண்பனின் வாழ்க்கையே தெரியாது. அப்படியே எனது மனதையும் யான் அறிவேன்.
இவ்வாறு இருக்கையில் வேதங்களால் கூறவியலாத ஒரு ஞானியினுடைய வாழ்க்கையை விவரிக்கும் ஒருவனும் ஞானியாகவே இருக்க வேண்டும். எனவே நான் எங்ஙனம் என்னுடைய சத்குருவின் புகழை விவரிக்க இயலும் என்று யான் எண்ணினேன். ஞானியின் வாழ்க்கையை வரைவதென்பது மிக கடினமாக ஒன்றாக இருக்கின்றது. ஒருவன் ஏழுகடல் ஆழத்தையும் அளவிட்டு விடலாம், துணி ஜோடனைகளால் ஆகாயத்தையும் அலங்கரித்து விடலாம். ஆனால் ஞானியுடைய வாழ்க்கை வரலாறு எழுதுவது அவ்வளவு எளிதாக எனக்கு படவில்லை. இது தீரமிக்க செயலாகும் என்று நான் அறிகின்றேன். இது என்னை பார்த்து பிறர் நகைக்க இடம் கொடுத்து விடுமே என்று நான் உணர்ந்தேன். ஆகவே என்னுடைய சத்குருவினுடைய அருளை நாடினேன். அடியவர்கள் விரும்பும் வெற்றிகரமாய் முடிவரும் இப்பணியை மேற்கொள்வதற்கு ஞானியருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதுவோரை கடவுள் விரும்புகின்றார் என்று மகாராஷ்டிரத்தை சேர்ந்த முன்னோடி கவியும் ஞானியுமான ஸ்ரீ ஞானேஸ்வர் மகாராஜ் என்பவர் எடுத்து இயம்பிருக்கின்றார். இப்பணியை ஞானிகள் சங்கல்பம் செய்கின்றார்கள். அடியவன் அம்முடிவை அடைய மறைமுக காரணமாகின்றான் அல்லது கருவியாகின்றான். உதாரணமாக சகவருடம் 1700இல் கவி மகிபதி ஞானிகள் வாழ்க்கை எழுதும் உயர்நோக்கம் கொண்டார். ஞானிகள் அவரை சங்கல்பித்து பணியை நிறைவேற்றி வைத்தார்கள். அம்மாதிரியே சகவருடம் 1800இல் தாஸ்கனுவின் சேவையும் அங்கீகரிக்கப்பட்டது. முன்னர் பக்த விஜயம், சந்த விஜயம், பக்த லீலாமிருத், சந்த லீலாமிருத் என்னும் 4 நூல்களையும் பின்னவர் நவீன ஞானியரை பற்றி விவரிக்கப்பட்ட பக்த லீலாமிருத், சந்த கதாமிருத் என்ற நூல்களையும் இயற்றினார். பக்த லீலாமிருத்தத்தின் 31, 32, 33 அத்தியாயங்களிலும் சந்த கதாமிருத்தின் 57ஆம் அத்தியாயத்திலும் பகவானுடைய சுவையான வாழ்க்கையும் அவரின் அறிவுரைகளையும் நன்றாக சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன. இவை சாய்லீலா சஞ்சிகையில் தொகுப்பு 11, 12 மற்றும் 17 தனியாக பதிப்பிக்கப்பட்டிருக்கின்றன. படிப்பவர்கள் இந்த அத்தியாயங்களை படிக்க கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் எமது குழந்தைகளை. அங்கனமே பாந்திராவை சேர்ந்த திருமதி சாவித்ரிபாய் ரகுநாத் டெண்டுல்கர் பதிப்பித்துள்ள சாய்நாத் பஜன்மாலா என்ற சிறிய அடக்கமான புத்தகத்திலும் பகவானுடைய அற்புத லீலைகள் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன. தாஸ்கனு மகாராஜும் பல்வேறு இனிய பாடல்களை பகவான் மீது எடுத்து இயம்பிருக்கின்றார். குஜராத்தில் அமிதாஷ் பவானி மேத்தா எனும் சீரடியை சேர்ந்த ஒரு அடியவர் பகவானுடைய சில நிகழ்ச்சிகளை பதிவிட்டுள்ளார். தக்ஷணபிஜா சன்ஸ்தானும் சாய்நாத் பிரபாவை சில பதிப்புகள் செய்தனர். இவ்வாறு பகவானை பற்றிய பல நூல்கள் இருக்கும் பொழுது இந்த சரித்திரம் ஏன் எழுதப்பட வேண்டும், அதற்கான தேவை என்ன என்றும் எதிர்ப்பு கேள்விகள் வருகின்றன.
ஆனால் விடை தெளிவானதும் எளியதும் ஆகும். அகன்று ஆழ்ந்து எல்லையற்ற ஒரு பெருங்கடல் போன்று பகவானுடைய வரலாறு இருக்கின்றது. அனைவரும் அதனுள் ஆழ்ந்து மூழ்கி விலைமதிப்பற்ற ஞானம், பக்தி என்ற முத்துக்களை எடுக்கலாம். நல்லுணர்வில் ஊறி கிடக்கும் மக்களுக்கு அவற்றை கொடுக்கலாம். பகவானுடைய கதைகள், சிறு கதைகள், அறிவுரைகள் ஆகியவை மிகவும் அற்புதமானவை. இவ்வுலக வாழ்க்கையினுடைய துன்ப பெரு சுமைகளை சுமந்து கொண்டிருப்பவர்கள், கவலையால் பீடிக்கப்பட்டவர்கள் ஆகியவர்களுக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் இவை அளிக்கின்றன. எமது குழந்தைகளை வேத அறிவையொத்த விறுவிறுப்பு உள்ளதும் அறிவுற்றதுமான பகவானுடைய போதனைகள் எல்லாம் கேட்கப்பட்டு நற்சிந்தனை செய்யப்பட்டால் அடியவர்கள் கோரும் பிரம்மத்துடன் ஐக்கியமாதல், அஷ்டாங்க யோகம், தியான பேரின்பம் முதலியவற்றை எளிதாக பெறலாம். எனவே நிகழ்ச்சிகளை தொகுக்க எண்ணம் கொண்டேன். அதுவே எனது சிறந்த வழிபாடு ஆகும் என்பது யான் நினைத்தேன். பகவானுடைய தரிசனத்திற்கு கொடுத்து வைக்காத இவ்வெளிய ஆத்மாக்களின் என் கண்களுக்கு இந்நிகழ்ச்சி தொகுப்புகள் பேருதவியாக இருக்கும் அல்லவா? எனவே யான் பகவானுடைய போதனைகளையும் இயற்கையானதும் எல்லையற்றதுமான தன் உணர்வு கருத்துக்களையும் சேகரிக்க முற்பட்டேன். இந்த பணியில் பகவான் எனக்கு உள் உணர்வை கிளப்பிவிட்டார். எழுதுகோலும் நானே, எழுத வைப்பதும் யானே. நீ பேனாவை எடுத்து எழுத முற்படும் போது யானை உமக்குள்ளிருந்து அதை எழுதுவேன், எழுதிக் கொள்வேன், உள் உணர்வை நான் இயற்றுவேன் என்று பகவான் கூறியிருக்கின்றார். உண்மையில் என்னுடைய அகங்காரத்தை அவர்தம் பாத கமலத்தில் சமர்ப்பித்து இம்மை மறுமை இரண்டிலும் என்னை பூரண சந்தோஷமாக்குவார் என்று எண்ணினேன். இப்பணிக்கு யானே எனக்கு அனுமதி அளிக்கும்படி பகவானை கேட்க முடியவில்லை. பகவானின் நெருங்கிய அடியவரான மாதராவ் தேஷ்பாண்டே என்ற ஷாமாவிடம் பகவானிடம் எனக்காக கேட்கும்படி வேண்டிக் கொண்டேன். அவர் எனது எண்ணத்திற்காக பகவானிடம் வாதாடினார். இந்த அண்ணா சாஹிப் தங்கள் வரலாற்றை எழுத விரும்புகின்றார். யான் ஒரு ஏழை பக்ரி என்று கூறாதீர்கள். ஆயினும் நீங்கள் சம்மதித்து அவருக்கு உதவியளிப்பதாக கூறினால் அவர் எழுதுவார் என்று ஷாமா கூறியிருக்கின்றார் பகவானிடம். தங்கள் திருவடி கருணையே இப்பணியை நிறைவேற்றிவிடும். தங்கள் அருள் துணையின்றி எதுவும் வெற்றிகரமாக செய்ய இயலாது என்று ஷாமா பகவானிடம் எடுத்து கூறியிருக்கின்றார். பகவான் இவ்வேண்டுகோளை செவிமடுத்தவுடன் உருகி உதி என்னும் திருநீர் அணிந்து ஆசிர்வதித்து தன்னுடைய வரநல்கும் கரத்தை என் தலைமையில் வைத்து இவர் நிகழ்ச்சிகள், அனுபவங்கள் ஆகியவற்றை தொகுத்து குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளட்டும். யான் இவருக்கு உதவி செய்வேன். அவர் ஒரு புற கருவியே ஆவார். என்னுடைய வரலாற்றை நானே எழுதி என்னுடைய அடியவர்களுடைய ஆவலை பூர்த்தி செய்ய வேண்டும். அவர்தம் அகங்காரத்தை அறவே கலைத்து என் பாதங்களில் சமர்ப்பணம் செய்து கொள்ளட்டும் என்று ஷாமாவிடம் பகவான் அறிவுறுத்தியிருக்கின்றார். வாழ்க்கையில் இங்ஙனம் செய்பவனுக்கே யான் மிகவும் உதவி புரிகின்றேன். என்னுடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளை பற்றி என்ன? நான் அவருடைய வீட்டில் ஒல்லும் வகையெல்லாம் ஓவாதே பணிபுரிகின்றேன். அவருடைய அகங்கார சிறுதுளியும் எஞ்சியிராமல் அறவே அழிக்கப்பட்டு விட்டால் நானே அவரோடு புகுந்து என் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை எழுதுவேன். அடியவர் தம் உள்ளங்களில் எனது நிகழ்ச்சிகள் அறிவுரைகள் நம்பிக்கையூட்டும் என்று பகவான் அறிவுறுத்தியிருக்கின்றார் ஷாமாவிடம். எளிதில் தன்னை உணரலாம். பேரானந்த பெருநிலையும் அவர்கள் எளிதில் பெறுவார்கள். ஆயின் ஒருவரது சொந்த கருத்தையே நிலைப்படுத்தல், மற்றவர் கருத்தை மறுக்கச் செய்யும் முயற்சிகள், ஒரு பொருளின் தன் நன்மை தீமை இவற்றை பற்றி விவாதங்கள் இருத்தல் கூடாது என்று பகவான் அறிவுறுத்தியிருக்கின்றார். விவாதம் என்னும் சொல்லானது ஹேமட்பந்த் என்னும் பட்டத்தை நான் பெற்ற நிகழ்ச்சி விவரிக்க கொடுத்த இந்த வாக்குறுதியை ஞாபகமூட்டுகின்றது. அதை இப்போது கூறுகிறேன் என்று இங்கே பகிர்ந்து கொள்கின்றார். காகா சாஹேப் தீக்ஷித், நானா சாஹேப் சந்தோர்கர் ஆகியோருடன் நான் நெருங்கிய நட்போடு இருந்தேன். அவர்கள் என்னை சீரடிக்கு சென்று பகவானுடைய தரிசனத்தை பெறும்படி வலியுறுத்தினார்கள். ஆயின் இடையில் கிளம்பி ஏதோ ஒன்று என்னை சீரடிக்கு போகவிடாமல் தடுத்தது. லோனவாலாவில் உள்ள எனது நண்பனின் புதல்வன் காய்ச்சல் பட்டு மிகவும் ஒரு தாழ்ச்சி நிலைக்கு அடைந்தான். எனது நண்பன் வைத்திய முறை மற்றும் வேண்டுதல் முறைகளில் உள்ள எல்லா வழிகளிலும் முயன்றார். ஆயினும் காய்ச்சல் குறையவில்லை. முடிவாக தனது குருவை தனது மகனின் படுக்கைக்கு பக்கத்தில் அமர வைத்தார். இதுவும் பலனளிக்கவில்லை. இதை கேள்வியுற்றதும் எனது நண்பனின் பையனை காப்பாற்ற முடியாத குருவால் யாது பயன்? குரு நமக்கு எதையுமே செய்ய இயலாதவரானால் நான் ஏன் சீரடிக்கு போக வேண்டும் என்றவாறு எண்ணமிட்டு எனது சீரடி விஜயத்தை ஒத்தி போட்டேன். ஆயின் தடுக்க முடியாதது நிறைவேறியே தீர வேண்டும் என்பது என்னுடைய விஷயத்தில் பின்வருமாறு நடைபெற்றது. பிராந்திய ஆபீசர் நானா சாஹிப் சந்தோர்கர் பசீனுக்கு சுற்றுலா போய் கொண்டிருந்தார். தானாவிலிருந்து தாதருக்கு வந்து பசீனுக்கு செல்லும் வண்டிக்காக காத்து கொண்டிருந்தார். இடையில் பாந்த்ராவிற்கு செல்லும் ஒரு வண்டி வந்தது. அதில் அவர் ஏறி அமர்ந்து பாந்த்ராவுக்கு வந்து என்னை அழைப்பு விடுத்தார். நான் சீரடி விஜயத்தை கைவிட்டு மிகவும் வருத்தத்தோடு இருந்தது பற்றி அவர் கடிந்து கொண்டார். எனது சீரடி பயணத்தை பற்றி நானாவின் வாக்குவாதங்கள் திருப்தி அளிக்கக்கூடியதாகவும் உற்சாகமூட்டுவதாகவும் இருந்தது. எனவே நான் அன்றிரவே சீரடி புறப்பட திட்டமிட்டேன். என்னுடைய சாமான்களை கட்டி கட்டி முடித்து சீரடிக்கு புறப்பட்டேன். தாதருக்கு போய் அங்கிருந்து மன்மாட் போகும் வண்டியை பிடிக்க திட்டமிட்டு தாதருக்கு பயண சீட்டு பெற்று வண்டியில் அமர்ந்தேன். வண்டி புறப்பட இருக்கும்பொழுது ஒரு முகமதிய பெரியவர் விரைவாக எனது பெட்டிக்கு வந்தார். எனது மூட்டை முடிச்சுகளை பார்த்துவிட்டு போகும் இடம் என்ன என்று கேட்டார். நான் எனது திட்டத்தை கூறினேன். பின்னர் அவர் என்னை தாதரில் நிற்காமல் போரிபந்தருக்கு நேராக போக முடியும், ஏனெனில் மன்மாட் மெயில் தாதரில் நிற்காது என்றும் அறிவுறுத்தினார்.
இந்த அற்புதம் நிகழ்ந்திராவிடின் சீரடிக்கு திட்டமிட்டபடி அடுத்த நாளே நான் சேராதிருப்பேன். பல ஐயங்கள் என்னை கடுமையாக தாக்கியிருக்கக்கூடும். ஆயின் அடுத்த நாள் காலை 9லிருந்து 10 மணிக்குள்ளாகவே சீரடி அடைந்தேன். அங்கே பாவ் சாஹிப் எனக்காக காத்து கொண்டிருந்தார். இது 1910ஆம் ஆண்டில் நிகழ்ந்தது. அப்பொழுது யாத்ரீக அடியவர்களுக்கு ஒரே ஒரு தங்குமிடம் தான் இருந்தது. அது சாதனையுடைய வாதாவாகும். குதிரை வண்டியிலிருந்து இறங்கிய பின்னர் பகவானுடைய தரிசனம் பெற ஆவலாக ஏங்கியிருந்தேன். மசூதினின்று திரும்பி வந்து பெரும் அடியவரான தாத்யா சாஹிப் நுல்கர் பகவானுடைய வாதாவின் மூலையில் இருக்கின்றார். முதலில் ஒரு முன்னோடி தரிசனம் செய்துவிட்டு குளித்த பின் சாவகாசமாக பார்க்கலாம் என்று கூறினார். இதை கேட்டவுடனே நான் பகவானிடம் ஓடி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தேன். எனது மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. நானா சாஹிப் சந்தோர்கர் என்னிடம் கூறியதற்கு அதிகமாகவே கண்டேன். என்னுடைய புலன்கள் திருப்தி அடைந்தன. நான் பசி தாகத்தை மறந்தேன். இவ்வாறாக ஹேமந்த் கூறுகின்றார். பகவானுடைய பாதங்களை தொட்டவுடன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு புத்தகம் புதிய வாழ்வையே அவர் எனக்கு அருளியதை உணர்ந்தேன். என்னை இச்செயலில் இடைவிடாமல் தூண்டி பகவானுடைய தரிசனத்திற்கு உதவி புரிந்தவர்களுக்கு கடமைப்பட்டதை கருதினேன். அவர்களை உண்மை உறவினர்களாக நினைக்கின்றேன். அவர்களுடைய கடனை நான் திருப்பி தர முடியாது. அவர்களை நினைத்து அவர்கள் முன் வீழ்ந்து வணங்குகின்றேன் என்று ஹேமத் பந்த் இங்கே கூறுகின்றார். பகவானுடைய தரிசனத்தில் உள்ள நூதனமானதும் நான் கண்டவாறு நம்முடைய எண்ணங்கள் மாறுகின்றன. மிக நூதனமாக இருக்கின்றது. முன் கர்ம வினைகளுடைய வலிமை அழிக்கப்படுகின்றது அல்லது பற்றற்ற நிலை அதிகரிக்கின்றது. முன் பிறவிகளில் செய்த நற்கர்மங்களால் அத்தகைய சுப தரிசனம் அடையப்படுகின்றது. நீங்கள் பகவானை கண்டுவிட்டீர்களானால் புற உலக எல்லாம் பகவானாக தோற்றமளிக்கின்றது என்பதை உணரலாம் என்று ஹேமந்த் பந்த் இங்கே அறிவுறுத்துகின்றார். தன்னுடைய ஞான திருஷ்டியால் தன் பக்தனின் ஒவ்வொரு செயல்களையும் எவ்வாறு விழிப்புணர்வோடு உற்று நோக்குகிறார் என்பது பற்றியே இங்கே விளக்கத்தை பார்ப்போம். குருவின் தேவை பற்றிய எனக்கு எந்த ஒரு எண்ணமும் அவ்வளவாக என்னால் முழுமையாக எழுத முடியவில்லை என்று இங்கே ஹேமந்த் கூறுகின்றார். பாலா சாஹிப் பாடைக்கும் இடையில் ஒரு சூடான விவாதமாக இருக்கின்றது. எனக்கு பல குழப்பங்கள் இருந்தது. எனக்கும் குருவின் தேவையை பற்றி பாலா சாஹிப் பாடைக்கும் இடையில் ஒரு சூடான விவாதமாக இங்கே அந்த விவாதத்தை நான் கூறுகின்றேன். அது என்னவென்றால், நான் சீரடிக்கு வந்த தினத்தன்று நடைபெற்றது. நம் சுதந்திரத்தை நாம் ஏன் இழக்க வேண்டும், பிறரிடம் ஏன் சரணாகதி அடைய வேண்டும் என்று நான் வாதித்தேன்.
விவாதித்துக் கொண்டே இருந்தேன். நாம் நம்முடைய கடமையை செய்யும் போது ஏன் குரு தேவைப்படுகின்றார்? ஒருவன் தன்னாலான முயற்சிகளை செய்து தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சோம்பேறியாக தூங்குவதை தவிர வேறு எதையும் செய்யாத ஒருவனுக்கு குரு என்ன செய்துவிட முடியும் என்று யான் கேட்டேன். இவ்வாறாக நான் சுதந்திர எண்ணத்திற்கு வாதாடினேன். பாடே கர்மத்துக்காக, தலைவிதிக்காக வாதாடி கூறியதாவது: நடப்பது நடந்தே தீரும். பெரியோர்கள் எல்லாம் தோல்வியுற்று இருக்கின்றார்கள். மனிதன் ஒரு வழியில் நினைக்க தெய்வம் வேறு வழியில் செயல்படுகின்றது. உம்முடைய புத்தி சாதுரியத்தை தலையிடுக. பெருமையும் அகங்காரமும் உமக்கு உதவாது. கொள்கைகள், மாறுபாடுகள் இவற்றுடன் இவ்வாதம் ஒரு மணி நேரத்திற்கு மேல் நடைபெற்று முடிந்தது. வழக்கம் போல் ஒரு முடிவும் காணப்படாது முடிவாக களைப்படைந்து விட்டோம். நானும் மன அமைதியை இழந்தேன். வலிவான சரீர அபிமானம், அகங்காரம் இவை இல்லாவிடில் விவாதமே இல்லை என கண்டேன். அகங்காரமே விவாதத்தை வளர்க்கின்றது என்றும் கூறலாம். பிறகு நாங்கள் மசூதிக்கு பிறருடன் சென்றபொழுது காகா சாஹிப் தீட்சித்தை பாபா பின்வருமாறு வினவினார். சாதைவாதாவில் என்ன நடந்து கொண்டிருந்தது, விவாதம் எதை பற்றியது என்று கூறி என்னை உற்று நோக்கி மேலும் வினவியதாவது, ஹேமத் பந்த் என்ன கூறுகின்றார்? இவ்வார்த்தைகளை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியமடைந்தேன். நான் தங்கியிருந்ததும் விவாதம் நடந்ததுமான சாதைவாதாவானது மசூதியிலிருந்து மிக தூரத்தில் இருக்கின்றது. சர்வ வியாபியாகவும் அகத்திலிருந்து ஆட்டி வைப்பராகவும் இல்லாவிடில் எங்களது விவாதத்தை பாபா எங்கனும் அறிந்திருக்க முடியும் என்று தோன்றியது எனக்கு. இவ்வாறாக ஹேமத் பந்த் கூறுகின்றார். இப்பொழுது சிரடி பகவானால் ஹேமத் பந்த் என்று பெயரிட்டு அழைக்கப்பட காரணம் என்ன என்பதையும் சாய் சரித்திர நூலாசிரியர் ஹேமத் பந்தின் சிறப்பியல்புகள் என்ன என்பதையும் பற்றியும் இங்கே பார்ப்போம். சாய்பாபா என்னை ஏன் ஹேமத் பந்த் என்னும் பெயரால் அழைக்க வேண்டும் என்று நான் எண்ணமிட ஆரம்பித்தேன். இந்த சொல் ஹேமத்ரிய பந்த் என்ற வார்த்தையிலிருந்து திருத்தப்பட்டதாகும். இந்த ஹேமத்ரிய பந்த் யாதவ அரச வம்சத்தை சேர்ந்த ராமதேவ் என்ற தேவகிரி அரசர்களுடைய புகழ்பெற்ற மந்திரியாவார். கல்வி கேள்வி நற்பண்புகள் சிறந்து விளங்கியவர். இவர் ஆன்மீக விஷயங்கள் அடங்கிய சதுர்வர்க்க சிந்தாமணி மற்றும் ராஜ பிரசஸ்தி போன்ற பல உயர்ந்த நூல்களுடைய ஆசிரியரும் ஆவார். கணக்கு பேரடுகளில் புதிய முறைகளை கண்டுபிடித்து புகுத்தியவரும் மற்றும் மராத்திய சுருக்கெழுத்தின் கர்த்தாவும் ஆவாம் இருக்கின்றார். ஆனால் யான் முற்றிலும் மாறுபட்டவன், அறிவற்ற ஓட்டமற்ற நடுத்தர எண்ணத்தோன். எனவே அந்த பட்டம் எனக்கு எதற்காக சூட்டப்பட்டது என்பது விளங்கவில்லை. ஆனாலும் அதை குறித்து தீவிரமாக சிந்தித்து என் அகங்காரத்தை அழித்து பணிவாகவும் அடக்கமுடனும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே அளிக்கப்பட்டது என நினைத்தேன். விவாதத்தில் எனக்குள்ள புத்தி சாதுரியத்திற்காகவும் அது எனக்கு வழங்கப்பட்டதாகும்.
எதிர்கால நிகழ்ச்சிகளை உற்று நோக்கில் பகவானுடைய சொற்கள் முக்கியமானதும் தீர்க்க தரிசனம் வாய்ந்ததும் ஆகும் என்று நான் உணர்ந்தேன். ஏனெனில் மிகவும் புத்திசாலித்தனமாக பகவான் சமஸ்தானத்தின் நிர்வாகங்களை கவனித்தது மற்றும் எல்லா கணக்குகளையும் துல்லியமாக வைத்திருந்தார். தீவிர முக்கியமான ஆத்மார்த்தமான விஷயங்களான ஞானம், பக்தி, அவாவின்மை, நான் தன்மை சரணமிடுதல், தன்னை உணர்தல் போன்றவற்றை குறிக்கும் சாய் சரித்திரம் என்ற புனித வேத நூலை எழுதிய ஆசிரியராகவும் இருந்ததை காண்கின்றோம் ஹேமத் பந்த். சத்குருவின் தீவிர வழிகாட்டுதலில் இருக்கின்ற முக்கியத்துவம் பற்றியே இங்கே குறிப்புரையை காண்போம். ஹேமத் பந்த் பாபா இவ்விஷயத்தை பற்றி என்ன கூறினார் என்பது பற்றி எவ்வித குறிப்பும் இல்லை. ஆனால் காகா சாஹிப் தீக்ஷித் இவ்விஷயத்தை தனது குறிப்புகளில் பதிப்பித்துள்ளார். ஹேமத் பந்திற்கும் பகவானுக்கும் இடையான சந்திப்பின் அடுத்த நாளில் பகவானிடம் காகா சாஹிப் தீக்ஷித் சென்று நான் சீரடியை விட்டு போக வேண்டுமா என கேட்கின்றார். பகவான் ஆம் என்றார். பிறகு எங்கே போவது என கேட்கின்றார். பாபா உயர மேலே என்று கூறுகின்றார். அம்மனிதர் வழி எப்படிப்பட்டது என பகவானிடம் வினவுகின்றார். பகவான் கூறுகின்றார், அங்கே போவதற்கு பல வழிகள் உள்ளது. இங்கிருந்தும் ஒரு வழி உள்ளது. பாதை கடினமானது. புலிகளும் ஓநாய்களும் வழியில் உள்ள காடுகளில் உள்ளன. நான் கேட்டேன், அதாவது காகா சாஹிப் தீக்ஷித் கேட்கின்றார், ஒரு வழிகாட்டியை நாம் அழைத்து சென்றால் என்ன என்று கேட்கின்றார். அதற்கு பகவான் கூறுகின்றார், அப்பொழுது கடினமில்லை. புலி, ஓநாய், படுகுழிகள் முதலியவற்றிலிருந்து உன்னை விலக்கி உன் குறிக்கோளை அடைய நேரடியாக அழைத்து செல்வார் வழிகாட்டி என்று பகவான் கூறுகின்றார். வழிகாட்டி இல்லை என்றால் காடுகளில் நீ காணாமல் போகலாம் அல்லது படுகுழியில் விழும் அபாயம் இருக்கின்றது என்று பகவான் அறிவுறுத்துகின்றார். இந்த நிகழ்ச்சியின் போது தபோல்கரும் அரையருகே இருக்கின்றார். இதுவே குரு அவசியமா என்னும் விவாதத்திற்கு பகவானுடைய பதில் என்று எண்ணுகின்றனர். ஒரு மனிதன் சுதந்திரமானவனா அல்லது கட்டுப்பட்டவனா என்னும் விவாதம் ஆன்ம விஷயங்களில் உபயோகமில்லை என்றும் இந்த அத்தியாயத்தின் மராத்தி மூலப்பதிவில் விளக்கப்பட்டபடி பெரிய அவதாரங்களான ராமர், கிருஷ்ணர் முதலியோர் தமது குருக்களான வசிஷ்டர், சாந்திபனி ஆகிய முனிவர்களிடம் தன்னை அறிவதற்காக சரண் அடைந்திருக்கிறார்கள் என்றும் குருவினுடைய உபதேசத்தினாலேயே பரமார்த்திகம் அடையப்படுகின்றது என்றும் நம்பிக்கையும் பொறுமையுமே அத்தகைய முன்னேற்றத்திற்கு தேவையான நற்பண்புகளாம் என்பதுமே பகவானுடைய திருக்குறிப்பாக இங்கே கூறப்படுகின்றது. ஆகவே இந்த அத்தியாயத்தில் ஹேமத் பந்த் எவ்வாறு இந்த அத்தியாயத்தை எழுத முற்படுகின்றார், பகவானுடைய சபையில் அவர் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருந்திருக்கின்றார் என்பதெல்லாம் பார்த்தோம்.
ஆசிரியருடைய இந்த பணியானது நாம் அனைவருக்கும் ஒரு சிறந்த மார்க்கத்தை புரிந்து கொள்வதற்காக நாம் நம்மை நாமே பண்படுத்திக் கொள்ள, பகவானுடைய சமூகத்தில் மேலும் ஆழமாக புரிந்து கொள்ள இந்த புனித வேத நூல் நமக்கு உதவிகரமாக இருக்கின்றது. ஆகவே இதில் இருக்கின்ற ஒவ்வொரு எழுத்துக்களிலும் பகவானுடைய மூல ஆற்றல் அடங்கியிருக்கின்றதாகவே இதனை ஆழமாக புரிந்து கொண்டு நாம் அனைவரும் இந்த வேத பாராயணத்தை ஒவ்வொரு அத்தியாயமாக முடிந்த அளவிற்கு படித்து உணர்ந்து பகவானுடைய அனுகிரகத்தையும் ஆசியையும் பெற முயற்சிக்க வேண்டும். பகவான் இதனையே எதிர்பார்க்கின்றார். ஆகவே இவ்வாறாக நாம் படிக்கும் பொழுதே நம்முடைய எண்ணத்தில், செயலில், சொல்லில், நம்முடைய வாழ்வில் மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த நிலை ஏற்படுகின்றது. ஆகவே பலருடைய அனுபவ பாடமாக நிகழ்வாக இருக்கின்றது. சாய் சரித்திரத்தை பாராயணம் செய்யும் போது பலருடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையும் சிறந்த மனிதராக பண்படுத்திக் கொள்ள பகவான் பல வழிகளையும் காண்பிக்கின்றார் இதன் மூலமாக. ஆகவே நாம் அனைவரும் ஒரு சேர சாய் சரித்திர பாராயணத்தை மேற்கொண்டு பகவான் சமூகத்தில் நீங்காத நிலை பெற்று பகவானுடைய ஆசையை பெறுவோம். சாயியை பணிவோம், சாயினில் வாழ்வோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். ஓம் Sairam. அல்லாஹ் மாலிக். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
Sai. Sai.